அஜித்துக்கு ஜோடியாக நடிப்பீங்களா? வீரம் பட குட்டி நட்சத்திரம் சொன்ன பதில். சிறுத்தை சிவா இயக்கத்தில் முதன் முதலில் தல அஜித் ஹீரோவாக நடித்து வெளியான திரைப்படம் வீரம். இப்படத்தில் அஜித்துடன் இணைந்து தமன்னா, சந்தானம், நாசர், தம்பி ராமையா உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்திருந்தனர். கடந்த 2014ஆம் ஆண்டு வெளியான இப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து மக்களின் மனதை கவர்ந்தவர் Yuvina Parthavi. குழந்தை நட்சத்திரமாக நாம் பார்த்து ரசித்தவர் இப்போது முன்னணி நாயகி ரேஞ்சிற்கு வளர்ந்து விட்டார். 16 வயதாகும் யுவினா தற்போது ரைட் என்ற படத்தில் நடித்து அப்படத்தின் ப்ரமோஷனுக்காக நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு வருகிறார். இப்படத்தின் பிரஸ் மீட் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட யுவினாவுடன் பத்திரிகையாளர் ஒருவர் ஒரு கேள்வி கேட்டுள்ளார். அதில் நடிகை மீனா ரஜினிகாந்த் சாருடன் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சாங்க, பின் ஹீரோயினாகவும் அவருடன் நடித்தார்கள். அந்த மாதிரி பிற்காலத்தில் அவருடன் ஜோடியாக நடிப்பீர்களா, இல்லை அவருடன் நடிக்க மாட்டீர்களா என்று பத்திரிகையாளர்கள் கேட்டுள்ளார். அதற்கு யுவினா, எனக்கு தெரிந்த காலம் ரொம்பவும் மாறிடுச்சு இல்லையா, நீங்கள் சொல்றீங்க பல வருஷம் முன்னாடி தோணுது, அப்போது நிறைய பேர் இருக்க மாட்டாங்க, சில இருந்தால் பண்ணிருப்பாங்க, ஆனால் இப்போ அந்த மைண்ட் செட்டில் இருந்தால் அதை மக்கள் ஏத்துப்பாங்கன்னு நல்ல கதையா அமையட்டும். ரிப்பீட், அதை மக்கள் ஏத்துப்பாங்கன்னா நல்ல கதை அமையட்டும், இந்த காலத்திற்கான எண்ணமாக எனக்கு அது தோன்றவில்லை என்று நடிப்பேன் என்பதை யுவினா தெரிவித்துள்ளார். ஆனால் இதை கேட்ட சிலர் அதற்கு அஜித் சார் ஒப்புக்கொள்ள மாட்டார் என்று கூறி வருகிறார்கள்.